சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் குளுக்கோமா அறுவை சிகிச்சை, புரையினால் பாதிப்பு, வலது கண் திடீரென வீங்கும் நிலை உண்டு. இந்த விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. தானியங்களில் உணவு சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருப்பதும் நல்லது. கேது சேரும்போது பல், கண், மூக்கு, நாசி போன்றவற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் வாழ்க்கை துணையின் மறைவு பகுதியில் பிரச்சனை, முதுகுவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்க்க வேண்டும். சுயமாக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மைகளை தரும். ராசி லக்கணத்தில் கேது இருக்கும் போது நல்லவர்கள் போல பேசி உங்களை வீழ்த்தும் சூழல் ஏற்படும். இதனால் தெளிவான முடிவுகளை எடுப்பதும் நல்லது. மேலும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். சுய அறிவு, தன்னம்பிக்கையுடன் திட்டமிட்டு செயல்படுவது ஜெயத்தை ஏற்படுத்தும். ராஜ கணபதி வழிபாடு உங்களுக்கு மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகரை ராஜ கணபதியாக மாற்றி பூஜை செய்யக்கூடிய வேத விற்பனர்களுக்கு தான தர்மம் செய்வது நன்மைகளை தரும். கோதுமை, நெல், செம்பு பாத்திரம் தட்சணை வைத்து வழிபடுவது மேன்மைகளை உண்டாக்கும். அதேபோல் அன்பார்ந்த சிம்ம ராசி வாசகர்களே, வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் சிங்கம் போல தனித்து நின்று எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. உங்களுடைய கிரக சூழ்நிலையில் 11வது பாவத்தில் குரு அமர்ந்து மிக வலிமையான அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். 5ஆம் அதிபதி மற்றும் அஷ்டமாபதி ஆகையால் பிள்ளைகள் வழியில் சந்தோஷத்தை கொடுத்தாலும் 8ஆம் அதிபதியும் அவரே என்பதால் இது எப்படி முடியுமோ என்ற சங்கடத்தையும் சேர்த்து தருகிறார். ஆகையால் சிவபெருமானை வணங்குங்கள். சிவாலயங்களுக்கு சென்று உங்களுக்கான கோரிக்கைகளை எடுத்து வையுங்கள். எதுவாக இருந்தாலும் ராசி இல்லையே, கேது அமர்ந்து இருக்கிறேன், தெய்வ பக்தியை தவிர உங்களுக்கு வழிகாட்டப் போவது வேறு யாரும் இல்லை. 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு வாழ்க்கை துணையுடன் சில சங்கடங்களை கொண்டு வந்தாலும் பண தேவைகளை அதிகமாகும். எவ்வளவு அதிகமாக நீங்கள் சம்பாதித்தாலும் அவ்வளவுக்கு அவ்வளவு செலவுகள் உங்களுக்காக காத்திருக்கும். 2ஆம் இடத்தில் புதன் உச்சமாவதால் சற்று பணவரவு தாராளமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த புரட்டாசி அசைவத்தை சாப்பிடக்கூடாது. கடுமையாக சைவ விரதத்தை கடைபிடியுங்கள். 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியும் வக்ரம் பெற்று வந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எவ்வளவு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் ஏதோ ஒன்று உங்கள் இருவரையும் இழுத்து பிடித்து கொண்டிருக்கும். செவ்வாய் 3இல் இருக்கிறார். நல்ல தைரியத்தை கொண்டு வருவார். குறிப்பாக 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிகம் இருக்கிறது. ஏதாவது நிலம் விற்க வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வாகனத்தை மாற்ற வேண்டும் என்றாலும் தாராளமாக நீங்கள் மாற்றலாம். உற்றார் உறவினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். மேலும் சிம்ம ராசிக்கு 11வது அதிபதி 2வது வீட்டில் உச்சமாவது திருமண காரியங்களில் கூட நல்ல பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிய வாய்ப்புண்டு. அதே போல 2ஆம் திருமணத்திற்காக காத்திருக்கும் சிம்ம ராசி அன்பு நேயர்களே, புதிய வாழ்க்கை துணை உங்களுக்காக காத்திருக்கிறார். பிசினஸில் பணத்தை போட்டு விட்டேன், லாபம் வரவில்லை என்று காத்திருப்பவர்களுக்கு கூட இந்த புரட்டாசியில் ஒரு ஏற்றமான அனுகுணமான பலனை அனுபவிப்பீர்கள். இரத்த பந்தத்தோடு பேசுவதற்கான வாய்ப்புகளும் கிட்டும்.
குறிப்பாக நண்பர்களாய் பழகி மனதில் பட்டதை எல்லாம் வெளிப்படையாக சொன்னீர்கள். இப்படியான சூழ்நிலையில் உங்களுக்கான நல்ல அனுபவங்களை சிவ வழிபாட்டின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். புதன் சந்திரனை நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது பயணங்களால் ஆதாயம் உண்டு. உருவானவர் நவம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு 12இல் உச்சமாகிற. அப்படியென்றால் லாப அதிபதி 12 உச்சமாகும் போது சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். சுப செலவுகள் வழியில், மனைவி வழியில் அல்லது உற்றார் உறவினர் தற்போது சேர்த்து வையுங்கள். சுப செலவுகளுக்கு தயாராக இருங்கள். எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்ற அனுகூலமான சிறப்பான நிறைவான காலகட்டம் என்றே கூட சொல்லலாம். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவது, கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வண்டி வாகனங்களில் பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. வாகனங்களில் செல்லும் போது சாகசம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. ஆவேசப்பட்டு பேசுவது, கோபப்படுவது, மன அழுத்தத்துடன் இருப்பது போன்றவற்றையும் தவிர்ப்பதும் நல்லது. குறிப்பாக துணைவி, காதலன், காதலி உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். எதிர்பார்த்த பண வரவுகளும் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை எல்லாம் நிவர்த்தி செய்வீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதன் மூலம் நல்ல நம்பிக்கைகளும் உண்டாகும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். மேலும் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும் அமைப்பு உண்டு. மகிழ்ச்சிகள் பெருகும். எல்லா விதத்திலும் ஏற்றம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்க உள்ளது. தொழிலில் இருந்த பிரச்சனைகள் பரிபூரணமாகவே நீங்கும். மனதில் இருந்த பாரம் குறையும். பூமி சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். பெற்றோர், பெரியோர் விஷயங்களில் ஏற்றமும் அனுகூலமும் ஏற்படும். பெரியவர்களின் அனுகூலத்தால் அனுசரணையாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழிலில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வார்த்தைகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. எந்த விஷயம் பேசினாலும் நிதானமாக யோசித்து பேசுவது நல்லது. உங்கள் முகமே உங்களின் கோபத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதால் எல்லோரிடமும் இணக்கமாகவும் பொறுமையாகவும் செல்வது அதைவிட நல்லது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள், பல் பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை நாட்களில் தேவி வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி பெரியவர்களின் அனுகூலத்தால் அனுசரணையாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வார்த்தைகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. எந்த விஷயம் பேசினாலும் நிதானமாக யோசித்து பேசுவது அதைவிட நல்லது. உங்கள் முகமே உங்களின் கோபத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதால் எல்லோரிடமும் இணக்கமாகவும் பொறுமையாகவும் செல்வது நல்லது.
ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள், பல் பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை நாட்களில் தேவி வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளை ஏற்படுத்தும். அதேபோல் தைரியம் மற்றும் துணிச்சல் என்பது அனைவரிடமும் இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான சிறப்பான குணமாகும். துணிச்சல் என்பது எப்போதும் ஆபத்தை எதிர்கொள்வது மட்டுமல்ல, சரியான விஷயங்களை பாதுகாத்து எதிர்த்து நிற்பதும் துணிந்து ரிஸ்க் எடுப்பதும் அவர்களுக்கோ அவர்களை சார்ந்தவர்களுக்கோ அநீதி இழைக்கப்படும் போது அதை எதிர்த்து முன்னேற்ற தைரியம் கொண்டிருப்பதாகும். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே தைரியமானவர்கள், உறுதியானவர்கள் மற்றும் வாழ்க்கையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள பயப்படாதவர்கள். குறிப்பாக இந்த ராசிகளில் பிறந்த பெண்கள் அச்சமற்ற ஆளுமையால் பெண் சிங்கங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த பதிவில் சிங்கத்தின் அச்சமற்ற மனப்பான்மையை வெளிப்படுத்தும் பெண் ராசிகள் என்னென்ன என்று பார்க்கலாம். அதில் சிம்ம ராசி என்பது சிங்கத்தால் குறிக்கப்படுகிறது. மேலும் துணிச்சலுக்கு இதைவிட சிறந்த உதாரணம் எதுவுமே இல்லை. சிம்ம ராசி பெண்கள் சூரியனால் ஆளப்படுகிறார்கள். இது நம்பிக்கையின் கிரகம் மற்றும் கிரகங்களின் ராஜாவாக கருதப்படுகிறது. அவர்கள் அசாதாரணமான மன வலிமையை கொண்டுள்ளனர். இது சவால்களை தைரியத்துடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வழிவகுக்கிறது. மேலும் சிம்ம ராசி பெண்களின் தைரியம் தங்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நிற்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்கவும் தங்கள் நம்பிக்கைகளை பாதுகாக்கவும் பயப்படுவதில்லை. அதற்காக அவர்கள் யாரை வேண்டுமென்றாலும் எதிர்பார்ப்பார்கள். இது சிம்ம ராசி பெண்களை மிகவும் துணிச்சலானவர்களாக மாற்றுகிறது. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களே, கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் ராசியிலிருந்த சூரியன் நல்லதையும் அல்லதையும் கொடுத்திருப்பார். தற்போது இரண்டாவது வீட்டில் சூரியன் அமர்வதால் இந்த மாதம் முழுவதும் சுறுசுறுப்பாக இருந்திருப்பீர்கள், ஓடிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். முறங்கிக் கொண்டிருந்த வேலைகள் எல்லாம் விரைவில் முடியும் சூழல் உள்ளது. தைரிய ஸ்தானத்தில் யோகாதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தடாலடியாக முடிவுகளை எடுப்பீர்கள். வீடுகளை வாங்குவது, விற்பது போன்றவற்றை செய்வீர்கள். எல்லாவற்றையும் வேகமாக செய்து முடிப்பீர்கள். தொய்வு நிலையெல்லாம் மாறும். ஒரு இடத்தை விற்றுவிட்டு இன்னொரு இடத்தை வாங்குவீர்கள். முன்பணம் கொடுத்து ஒப்பந்தம் போடுவீர்கள். வீடுகள் மாறுவதற்கான யோசனைகள் உங்களுக்கு அமையும். நல்ல வீடுகளும் அமைய உள்ளது.